ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம சூப்பர் சாஃப்டான புட்டு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு அடுப்பில் பாத்திரத்தை வச்சு ஒரு செம்பளவு தண்ணி ஊற்றி நல்லா அது மாதிரி சூடானதும் இறக்கி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் 2 பவுல் அளவு அரிசி மாவு எடுத்துக்கோங்க. இந்த மாவை நான் வீட்டில் நல்லா கழுவி காய வச்சு அரைச்சி எடுத்த மாவு. இப்போ இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து மாவை நல்லா இது மாதிரி கிண்டி விடுங்க. இப்போ நம்ம சூடு பண்ணி வச்சுருக்க தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இது மாதிரி கரண்டிலேவும் கிண்டி விடுவோம். கையில் பிசைஞ்சிடாதீங்க, ரொம்ப சூடாக இருக்கும் தண்ணி. கை பொறுக்கிற சூடு வந்தோடனே நம்ம இப்போ கையில் பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கட்டிப்படாமல் மாவை நல்லா கையிலேயே நல்லா பிசைஞ்சு விடுங்க. பாருங்கள், இதுதான் பதம். கையில் பிடிச்சா நல்லா பொடி போடணும், உதுத்து விட்டால் நல்லா மாவு உதிரியாக உதிரணும். இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஒரு தேங்காயை இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்து பூவாக எடுத்துக்கலாம். நீங்கள் துருவி போடுறதா இருந்தாலும் துருவி போட்டுக்கோங்க. பூவாக சேர்க்கும்போது இன்னும் நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி பூவாக எடுத்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம புட்டு உலக்கு எடுத்து கீழே கண்ணு தட்டை வச்சுக்கலாம். இப்போ நம்ம துருவி வச்சுருக்க தேங்காய் பூவை சேர்த்துக்குவோம். அடியில் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம கலந்து வச்சுருக்க மாவையும் சேர்த்துக்கலாம். இது மாதிரி ஸ்பூனில் எடுத்து போடும்போது கீழே சிந்தாமல் இருக்கும். இப்போ மறுபடியும் கொஞ்சம் தேங்காய் பூ மேலாக வச்சுக்கிட்டு மறுபடியும் மாவு மேலாக வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா செட் பண்ணிடுங்க. இப்போ நம்ம இதை மேலே மூடி வச்சு மூடிக்கலாம். அடுப்பில் பாத்திரத்தை வச்சு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சூடானதும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த உலக்கை தூக்கி மேலே வச்சுக்கலாம்.
ரெடி ஆகட்டும். இந்த மாதிரி பாத்திரம் இல்லாதவங்க நம்ம இட்லி பாத்திரத்துலையுமே இந்த மாதிரி புட்டு அவிக்கலாம். அதுக்கு இட்லி பாத்திரத்தில் இட்லி ஊற்றுறது மாதிரியே நாம் தட்டு மேலே துணியை போட்டு இந்த மாவை இந்த மாதிரி சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கிடுவோம். ஒரு 10 நிமிஷம்தான் வெந்துடும். பாருங்கள், இட்லி பாத்திரத்தில் வேக வச்சது வேகமாகவே வெந்துடுச்சு. இதுவுமே மேலே அந்த புகை வருது பார்த்திங்களா, அதுதான் பதம். இன்னும் கொஞ்சம் சேர்த்து வேகட்டும். இப்போ நம்ம இட்லி பாத்திரத்தில் இருக்க புட்டு கொஞ்சமாக எடுத்துக்கிட்டு அதில் தேங்காய் பூ சீனி சேர்த்துக்கலாம். இது கூடவே நீங்கள் வாழைப்பழமும் நெய்யும் கலந்து சாப்பிட்றப்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அடுத்ததாக உலக்கில் இருக்க புட்டும் ரெடி ஆயிடுச்சு. அதையுமே நம்ம இப்போ இந்த மாதிரி பொறுமையாக இது மாதிரி பையாக கீழே இருக்க தட்டை கொஞ்சம் கொஞ்சமாக மேலே தள்ளிகிட்டே வந்தீங்கன்னா இந்த மாதிரி கிடச்சிரும். இதில் நான் மேலே நாட்டு சக்கரை தூவி சர்வ் பண்ணியிருக்கேன். அவ்வளோதாங்க, புட்டு ரெடி ஆயிடுச்சு.